எனக்கு 4 எதிரி, என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு 4 வில்லன். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ்.
ஆனா தவெக
அது அதை போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும்.
தம்பியோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு.
தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணியா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
26 கிலோமீட்டருக்கு இந்த பகுதியில் தண்ணி எலி குடிக்காதேன்றான். அதெல்லாம் தாய்மார்கள் போராடுறதை நீங்க பாருங்க. அப்போ பல கிராமங்கள்ல சிறுநீர் 30-35 வயசுல சிறுநீர் போயிருது, சிறுநீரகம். காரணம் குடிக்கிற நீர். பிறக்கும் போதே பிள்ளைங்க குழந்தைய புற்றோட வரும்போது தாய்ப்பால் நஞ்சாயிருது. காரணம் தின்ன உணவு, சாப்பிட்ட உணவு, தாய் உண்ண உணவு. காற்று இல்லை, கந்தக தூளை நான் சுவாசிக்கிறேன். இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணாம என் பிள்ளைகளை பத்திரமா இந்த பூமியில விட்டு போக முடியாது. உங்களுக்கு புரியுதா? அது காசு பணம் காரு பங்களா எல்லாம் வாழ வைக்காது. காத்து நீர் சாப்பாடு இதான் வாழ வைக்கும். அதனாலதான் நான் அதை நோக்கி போராடுறேன். எனக்கு 4 எதிரி, என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு 4 வில்லன். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ்.
ஆனா தவெக
அது அதை போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும்.
தம்பியோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா? தம்பியோட கூட்டணி சேர
இங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரியார், எனக்கு என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார். நான் அவங்களுக்கு ரொம்ப அவங்க திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். அவங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு அவங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை விற்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை விற்கிறாம்மா, அது கூடாதும்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில 2000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு.
பெரியார் எதிர்ப்பு வச்சுட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
பெரியாருக்கு ஓட்டு இருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்கர்சால் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண் பெரியார் பேரை சொல்லி தான் 250 வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்றி பேசி 20,500 வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டிவிட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமா போயிரும்னு அதோட நீத்திவிட்டேன். எனக்கு தெரியாதா நீ பயந்துட்டாயின்னு? நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காதவன், ஓட்டு காசு கொடுக்குறத தடுக்காதவன் என் ஓட்டை சரியா எண்ணீர் வாயின்னு நான் நம்பணும். தம்பி போ தம்பி, அதெல்லாம் பேசி நான் தான் சொன்னேன், பழைய கடப்பாறை ஈஎம்பி தலை பேர்ச்சம்பளத்துக்கு போட்டாச்சு, போய் பேசிட்டு இருக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.